Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க SPB silks கலெக்ஷன்ஸுங்க. ஸோ ப்ரொக்கேல் கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு பிரிச்சே காட்டணுங்கிறதுக்கு வேண்டி தனியாக உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணிக்கிறேங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரொக்கைல் இல்லை. இப்போ கிறிஸ்மஸ் வந்தாச்சு, நியூ இயர் வந்தாச்சு, ஆஃபர்ஸு நிறையா வந்துக்கிட்டு இருக்குது நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ப்ரொக்கல் சாரீ கலெக்ஷன்ஸில் இருக்கிற கலெக்ஷன் தாங்க. 1000 சம்திங்கில் இருக்கிறது தாங்க. ஸோ 1009 சம்திங்கில் இருக்குங்க. 1999 அந்த ரேஞ்சில் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேனுங்க. ப்ரொக்கல் இந்த ரேஞ்சில் இருக்கிறனால தான் உங்களுக்கு நான் இது பிரிச்சே நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். இது கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ சூப்பராக இருந்தது. புது வரவான இந்த சாரீஸ்க்கெல்லாம் ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கும் கூட நீங்கள் வீடியோ கால் மூலியம் உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள் இந்த சாரீ. நான் பர்டிகுலராக நான் இது பிரிச்சுட்டு இருக்கிறேன் பாருங்கள். லைட் கலரில் அங்கங்கே பட்டர்ஃப்ளை லோகோஸ். இப்போ கிறிஸ்மஸ் வரனால இந்த லைட் கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் விரும்புகிறீங்க. 1999க்கு இருக்குங்க இந்த சாரீங்க. இந்த சாரீ மட்டும் இல்லைங்க, இதில் கலர்ஸ் வேணும்னாலும் கூட கலர்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். எனக்கு பர்டிகுலராக இந்த கலர் வந்து இப்போ கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கிராண்டாக வேணும், பட்டு சாரிக்கு போகாமல் பட்டு சாரீ லுக்கில் கிராண்டாக வேணும்னா இது ப்ரொக்கேல்டில் இருக்கிற சாரீ தாங்க. ஸோ சூப்பராக இருந்தது. கூட்டமும் உங்களுக்கு இருந்ததுங்க. ஏன்னா வந்து கிறிஸ்மஸுங்கிறனால கொஞ்சம் ஆஃபர்ஸ் நம்மளுக்கு இருக்கிறனால சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்குறாங்க இந்த ப்ரொக்கல் ஸ்டைல் மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம். இது மட்டும் இல்லைங்க, ஹேங்கர் சாரீ ஆகட்டும், டிசைனர் சாரீ ஆகட்டும், இல்லை பட்டுப்போல் மின்னும் சாரீ ஆகட்டும், எல்லாமே வாவுங்க. ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாருங்கள். ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிற கலெக்ஷன் தாங்க இந்த கலெக்ஷன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா பீகாக்குங்க. இதில் வந்து light blue, dark blue, green இப்படியெல்லாம் இருக்குது. ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டிங்காக இருக்குது இல்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்லும் போதே வார்ட்ரோப்பில் வைக்க வேண்டிய சாரின்னு நான் சொன்னலைங்க, அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ சூப்பராக இருந்தது உண்மையிலுமே. இதெல்லாம் வந்து சான்ஸ்லெஸ் கலெக்ஷனாக நான் பார்த்தேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நீதா அம்பானி இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்தது இல்லைங்க. அதிலே மாட்ரேஷன் சாரீஸ். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே டிஷ்யூவில் அண்ட் then அந்த சில்க் ஃபேப்ரிக்கும் கலந்த மாதிரி ஒரு சாரீங்க, நல்லா இருந்தது. ஸோ 634 இதெல்லாம் வந்து பேஸ்கெட்டுக்கு வந்துருச்சு. இங்கேருந்து இப்போ பேஸ்கெட்டுக்கு வந்தாச்சு. ஸோ பேஸ்கெட்லேயும் நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். இந்த இடத்துலையும் நம்மளுக்கு இருக்குது. கலர்ஸ் அங்கே வந்து பில்லிங் பண்ணிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் நான் அந்த கலர்ஸ் எல்லாம் எடுத்து.
ஹேங்கர் சாரியில், இதெல்லாம் ஹேங்கர் சாரீங்க. ஹேங்கர் சாரியில் வெரைட்டி வச்சுருந்தாங்க. லைட் கலர் நான் எடுத்து காமிச்சோமில்லைங்க. நான் ஃபோக்கஸ் பண்ணது லைட் கலர் தான். ஏன்னா கிறிஸ்மஸ் தானே பக்கத்தால் வருது. ஸோ அதனால் அப்படியே கிறிஸ்மஸ்க்கு ஆகட்டும் நம்மளுக்கு ஆகட்டும்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த வேவ் வந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்ததுங்க. ஹேங்கர் சாரியில் புது வரவாக தான் இருந்தது. ஸோ ரொம்ப அழகாக இருந்ததுங்க உண்மையில கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஹேங்கர் சாரிலையும் கூட. சஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறனால கொஞ்சம் நல்லா ஃபுல் வியூ பார்க்க முடியுது. ஏன்னு கேட்டேன்னா எல்லாத்துலேயுமே நான் சஃபுல்லாக காமிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பட்டர்ஃப்ளை, இன்னி ட்ரெண்டுன்னு சொல்லலாங்க. ஸோ இதில் கலர்ஸ் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஸ்பேஸ் சில்கில் ஃபுல் ஸ்டோன்ஸ் வச்சு நான் ரெண்டு ரெண்டாக பொட்டிக்கில் ரெண்டு, அந்த பட்டு போல் மின்னும் சாரீஸில் ரெண்டு, ஸோ நீதா அம்பானியில் ரெண்டு, ஹேங்கரில் ரெண்டு, இப்படி காட்டுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ரேண்டமாக என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். பட்டர்ஃப்ளைலேயே ரெண்டு சாரீ காமிச்சிட்டு இதுலேயுமே நம்மளுக்கு கிளிட்டராக இன்னும் வேணுமா நிறைய இருக்குதுங்க நம்ம SPB சில்க்ஸ்லிங்க. ஹேங்கர் சாரீஸ் ரொம்ப ஹைலைட்டான சாரீஸ், ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ இந்த ஹேங்கர் சாரீஸில் அங்கங்கே அங்கங்கே உங்களுக்கு இந்த கிளிட்டர் சாரீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்தது. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு கிறிஸ்மஸ் வரனால, நியூ இயர் வரனால உங்களுக்கு ஹைலைட்டான சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அவ்வளோ எல்லாமே உங்களுக்கு எப்படியும் ஒரு டிசைன் உள்ளே வந்துடும், அந்த ஸ்டோன்ஸ் வந்துடும். ஸோ முதல்ல எல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு ஹேங்கர் சாரீஸ் இருந்தது. இப்போ ரேக் வைஸில் வச்சுருக்கிறதுனால பட்ஜெட் ரேஞ்சில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருக்குங்க. பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த சிந்தட்டிக்கு, அப்புறம் இந்த மாதிரி டோலா, இந்த மாதிரி எல்லாம் நீங்களாக சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரேக் வைஸில் இருக்கிறனால 249 இந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேனுங்க. ஸோ அப்படியே ஹேங்கரில் இதே மாதிரி சாரீஸ் நம்ம பார்த்தோமில்லங்க. இங்கே பாருங்கள், இங்கேயுமே நம்மளுக்கு இருக்குது. ஸோ உண்மையிலுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு நம்ம SPB சில்க்ஸ்லிங்க. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா ஆன்லைன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். 375, 200 சம்திங் எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க.
ஸோ கூட்டமும் நம்மளுக்கு வந்து நிறையா இருக்கிறனால இப்போ கொஞ்சம் காட்டன், இது வந்து காட்டன் செக்ஷன்ஸில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பியோர் காட்டன் செக்ஷனுங்க. எவ்வளோ இதெல்லாம் வந்து கைத்தறி காட்டன் இருக்குது, செட்டிநாடு காட்டன் இருக்குது, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே பட்ஜெட் ரேஞ்ச் தான், நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் சாரீஸ், இந்த இடத்துல சில்க் காட்டன் சாரீஸ், இப்படி சாஃப்ட் காட்டன் சாரீஸ், இக்கட் சாரீஸ், இப்படி எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் காட்டின கலெக்ஷன்ஸ் எல்லாமே செட்டிநாடு சாரீஸ் இந்த மாதிரி தாங்க. புது வரவான கல்கத்தா காட்டன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு காமிச்சே ஆகணும். ஏன்னா இப்படி காமிச்சா தான் இதனுடைய ஃபுல் லுக்கே உங்களுக்கு தெரியும். ரொம்ப பியூட்டிஃபுல். கொஞ்சம் விலை ஜாஸ்தி இருந்தாலும் உங்களுக்கு இந்த சாரீஸ் பிடிக்கும். வார்ட்ரோப் சாரீன்னு சொல்லலாம். இதில் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க உண்மையிலுமே. ஸோ ரேஞ்ச் வைஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2000 சம்திங்க்கு மேலே இருக்குது. இருந்தாலும் சரி உங்களுக்காக வேண்டிய ஒரு ரெண்டெண்ணா காமிச்சிடலான்னு பிரித்தே காமிச்சாச்சு. ஸோ இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த சாரீ, பார்த்தா எடுப்பாங்க. ஒரு நிறைய பேர்த்துக்கு இந்த சாரீ பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் வேணும்னா இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கேளுங்க. பாருங்கள், 2-3 எண்ணம் நான் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம், ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கேளுங்க. இப்போ பார்த்தா ஆல் ரவுண்டாக நான் வந்துட்டேனுங்க. அந்த பொட்டிக் சேலையிலேருந்து ஆரம்பித்து ஹேங்கர் சாரீக்கு வந்து, இந்த ரேக் சாரீக்கு வந்து, டிசைனர் சாரீக்கு வந்து, இப்போ பட்டுப்போல் மின்னும் சாரீஸ் இருக்குது இல்லைங்க, அந்த இடத்துல வந்து நின்றுட்டேன். இப்போ ஓவரலாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் பற்றி என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பட்டு இப்படி எல்லாமே நம்ம பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது, நம்ம எஸ்பிபி சில்க்ஸ். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.